ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது பிப்ரவரி மாத பத பலன்களை பற்றி ப பார்க்க இருக்கின்றோம். மீனராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே ஜென்ம சனியாக சனி பகவான் இருக்கின்றார். ராசிநாதன் நான்கில் நான்கிலே இருக்கின்றார். எதிலும் நிதானம், புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும், அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தரக்கூடாது. கடுமையாக உழைக்க வேண்டும். அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக மாத பிற்பகுதியிலே வரும். அதற்கு அடிப்படை காரணம் உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பதினொன்னிலே உச்சமாகி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ரெண்டிலே வருவார். அப்பொழுது குரு பகவானுடைய பார்வை வரும் வரும் தர்ம கர்மாதி யோகம் ஏற்படும். அதனால் ஒன்றாம் வீட்டு குரு சம்பந்தத்தால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் ஒரு சில சங்கடங்களும் சோதனைகள் இருந்தாலும் மிக பெரிய சங்கடங்களும் உங்களுடைய மதிப்பு மரியாதைக்கு இழுக்கும் வராது என்பதே ஆறுதலான விஷயமாக கட்டாயம் அமையும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் பன்னெண்டிலே பதினொன்னிலே உச்சமடைந்து ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் ரெண்டாம் வீடு வலிமையடைகிறது. எவ்வளவுதான் ஜென்மசனியாக இருந்தாலும் ரெண்டாம் வீடு வலிமையடைந்து அதுவும் அவர் உச்சமடைந்து தான் வீட்டை பார்ப்பதினால் உங்களுடைய தன வருமானத்திற்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. எவ்வளவுதான் வரவுக்கு மீறிய செலவுகள் இருந்தாலும் தேவையான அளவுக்கு பண வரவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் சொந்த ஜாதகத்தில் வேறொரு லக்னமாக இருந்து மீன ராசியாக இருந்து சாதகமான தசாபுத்தி ஏற்பட்டிருந்தால் மிக பெரிய அளவிலே இந்த ரெண்டு கூடிய செவ்வாய் ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால், அதுவும் உச்சமடைந்து பார்ப்பதினால் மிக பெரிய அளவிலே தனப்பிராப்தி வருவதற்கும் கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்க. ஏழரை சனி காலத்தில் திருமணம் செய்யலாம், வீடு கட்டலாம், கிரகப்பிரவேசம் செய்யலாம், பல விதமான நன்மைகளும் நடக்கும். அதெல்லாம் சுபவீரியங்களாக ஆகும். கடன்களும் ஏற்படும், அதுவும் நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். மாத பிற்பகுதியில் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அவர் பன்னெண்டிலே வந்தாலும் குரு பகவானுடைய பார்வையால் தர்ம கர்மாதி யோகம் ரெண்டாம் வீட்டிற்கும் கை கொடுக்கும். அதன் மூலமாக பல விதமான சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடப்பதற்கும் தான தாராள தன வருவாய்க்கும் வழி கட்டாயம் பிறக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடிய சுக்கிர பகவான் அவர் ஆரம்பத்திலே பதினொன்றிலும் பிறகும் அவர் ரெண்டிலே இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையை வாங்குகிறார். சகோதர காரண செவ்வாய மாத பிற்பகுதியில் வருவதனால் மூன்றாம் வீட்டின் மூலமாக மாத கடைசியில் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் தைரியம் வீரியத்தின் மூலமாக பலவிதமான காரியங்களை நீங்கள் சாதிப்பீர்கள். நிச்சயமாக அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் பயணங்கள் அமையும். அந்த பயணங்கள் பயனுள்ள பயணங்களாகவும், ஒரு சில பயணங்கள் லாப பயணங்களாகவும், ஒரு சில பயணங்கள் இப்பொழுதைக்கு லாபம் இல்லை என்றாலும் எதிர்காலத்திற்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய பயணங்களாக அமையும். புதிய நண்பர்களுடைய வருகை உங்களுக்கு காத்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் பயணங்கள் உள்ளூர் பயணங்களோ அல்லது வெளிநாடு பயணங்களோ அமையலாம். சகோதர சகோதரிகள் வகையில் நிச்சயமாக சுபவிரயங்கள் மாத பிற்பகுதியில் காத்திருக்கிறது. இளையவர்கள் மூலமாக உங்களுக்கு பட்டாயம் சுபவிரயங்கள் கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் வரும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் புதனாகின்றார். நாளிலே உங்களுடைய ராசிநாதன் இருப்பது சிறப்பு.
நாளுக்குடையவர் ஆரம்பத்திலே பதினொன்றிலும் பிறகும் அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். நாளிலே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை புதனுக்கு கிடைப்பதனால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து படிப்பார்கள். கல்விக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அல்லது ஹாஸ்டலிலே தங்கி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகலாம். குடும்பத்திற்காக தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியலாம். தாயின் மூலமாக ஒரு சில நன்மைகள் ஏற்படலாம். தான் நாலாம் வீட்டு அதிபதியை குரு வைப்பார். நாலாம் வீட்டு அதிபதி புதனை குரு பார்ப்பதினாலும் நாளிலே குரு இருப்பதும் ஒரு சில நன்மை. பெண்களுக்கு குறிப்பாக தாயின் மூலமாக தாய் வீட்டு சீதனமாக ஒரு சில சொத்து சுகங்களோ அல்லது நகைகளோ வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. இருந்தாலும் நாலாம் வீட்டு அதிபதி பன்னெண்டில் இருப்பதனால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனம் தேவை. இளைஞர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இளைஞருடைய தாய்மார்களுக்கு சற்று கூடுதலான கூடுதலான கவனம் தேவை. உடல் நலத்தில் அக்கறை தேவை. உடல் உடல் நலத்தை கூடுதலான கவனம் கட்டாயம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடிய சந்திரன். சந்த மாத ஆரம்பத்திலே ஐந்து கூடிய சந்திரன் பௌர்ணமி சந்திரனோடு ஐந்திலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஐந்தை வைத்து பார்க்கும்போது பிள்ளைகள் வகையில் சுபவரியங்கள் காத்திருக்கிறது. மாத பிற்பகுதியில் ஐந்தாம் வீட்டிற்கு தர்ம கர்மாதி யோகம் ஏற்படும். அதாவது உங்களுடைய மீன ராசிக்கும் தர்ம கர்மாதி குரு செவ்வாய், ஐந்தாம் வீட்டிற்கு கடகத்திற்கும் தர்ம கர்மாதி குரு செவ்வாய். மாத பிற்பகுதியில் ஐந்தாம் வீட்டிற்கு குரு தர்ம கர்மாதி யோகம் ஏற்படுவதனால் பிள்ளைகள் வகைகளுக்கு பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அதற்காக ஒரு சிலருக்கு கடனும் ஏற்படலாம். அந்த கடன் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடியாக ஐந்தாம் வீட்டின் மூலமாக பெரிய பாதகம் எதுவும் நடக்காது, சாதாரணமாகவே போகும். சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சாதகமாக இருந்தால் பிள்ளைகள் திருமணம், படிப்புக்காக வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது, பேர் புகழ் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக மாத பிற்பகுதியிலே அமையும் என்பதும் கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு ஆறு குடைவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலே பதினொன்றிலும் ஆறிலே கேது இருக்கின்றார். மாத பிற்பகுதியில் ராகு இந்த கேதுவை பன்னெண்டில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களும் பார்வை செய்யும். இருந்தாலும் ஆறில் இருக்கக்கூடிய கேது உங்கள் தைரியத்தையும் வீரியத்தையும் கொடுக்கும். போட்டியும் பொறாமையும் எதிர்க்கக்கூடிய வா ஆற்றலையும் எதிரியை வெல்லக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கும். எந்த எதிரியாக இருந்தாலும் உங்கள் நேரடியாக உங்களிடத்தில் மோத மாட்டார்கள், பின்னால் விமர்சனம் செய்வார்கள். அவருக்கு நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியமில்லை. மாத பிற்பகுதியில் போட்டியாளர்கள் காணாமல் போவார்கள் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் புதனாகின்றார். ஏழாம் வீட்டை ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு பக்கம் பார்வை. ஆரம்பத்திலே பதினொன்றில் இருக்கக்கூடிய புதன் மாத ஐந்தாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே. ஆனாலும் குரு பகவானுடைய பார்வையை அவர் வாங்குவதனால் அது மிகப்பெரிய யோகமாக அமையும். உடன் சுக்கிரன் சேர்ந்திருப்பதும் யோகத்தையே தரும். கணவன் மனைக்குள் இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தற்காலிகமாக குடும்பத்திற்காக, வேலைக்காக, தொழிலுக்காக ஏதோ ஒரு வகையில் வெளியூர்களோ வெளிநாடுகளோ செல்லலாம். தற்காலிகமாக குடும்பம் பிரி தற்காலிகமாக பிரியலாம். திருமணமாகாது இருக்கின்றவர்களுக்கு சற்று கடினமான முயற்சி செய்தால் மாத பிற்பகுதியில் திருமண முயற்சி வெற்றியடையலாம். இங்கே சேர்ந்து வாழ்கின்றவர்கள் ஏதோ ஒரு வகையில் அனுசரித்து போக வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற பிரச்சனைகளும் தேவையற்ற சங்கடங்களும் வரும். ஒருவரை ஒருவரை நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்பத்தில் ஒரு சிலருக்கு பொருளாதார பிரச்சனையோ அல்லது வைத்திய செலவு கூட ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு, தசாபுத்தி சரியாக இருப்பவர்களுக்கு அத்தனையும் சுபவிரயங்களாகும். எல்லா விதமான ச செலவுகளானாலும் அத்தனையும் சுபவிரயங்களாகும். ஒரு சிலருக்கு இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடியவர் சுக்கிரனாகின்றார். எட்டாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கின்றார். பிறகு அவர் பதினொன்றிலும் பிறகு பன்னெண்டிலே இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வை எட்டாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டு அதிபதிக்கும் கிடைப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக அசிங்கம், அம்பு, வழக்கு, சங்கடங்களோ நிச்சயமாக உங்களை பாதிக்காது. இருந்தாலும் பன்னெண்டிலே அவர் மறைந்து ராகு கேது சம்பந்தம் இருப்பதினாலும் ஆறு கூடிய சூரியனும் உடன் சம்பந்தப்படுவதனால் வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கை தேவை. இரவு பயணங்களை கட்டாயம் தவிர்க்கவும். பெரியவர்கள் தனது உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணிடத்தில் எச்சரிக்கையும், பெண்ணாக இருந்தால் ஆண்களிடத்தில் எச்சரிக்கையும் எச்சரிக்கையுடன் பழக வேண்டும். இல்லை என்றால் ஒரு சிலருக்கு அவப்பெயர் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடிய செவ்வாய் அவர் பதினொன்றிலே உச்சபலம் அடைந்திருக்கின்றார். மாத பிற்பகுதியில் குருவும் சம்பந்தப்படுகிறது. அதனால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்களை உங்களை தழுவிக்கொள்ளும். தந்தையாலும் தந்தை அவர்களாலும் ஏதோ ஒரு வகையில் லாபங்கள் உண்டாகும். என்னதான் ஜென்ம சனி நடந்தாலும் இந்த அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் பட்டம், பதவி, பேர், புகழ் என்ற வகையில் நிச்சயமாக பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கும் இந்த ஒன்பதாம் வீட்டின் லட்சுமி கடாட்சத்தின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளலாம். பலருக்கு பிதுராஜ சொத்துக்கள் வரலாம். கடன்கள் இருந்தால் கடனை முற்றிலுமாக அடையப்படக்கூடிய வாய்ப்புகளும், தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும், புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் மாத பிற்பகுதியில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சாதகமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் ஒன்பது கூடிய உச்சமடைந்திருப்பதினால் ஏதோ ஒரு மனதில் உள்ள கவலைகளும் சங்கடங்களும் தீர்ந்து உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏதோ ஒரு வகையில் தந்தையாலும் தந்தை உருளாலும் நன்மைகளும் பிதர்ராஜ சொத்துக்கள் மூலமாக லாபங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு ராசிக்கு பத்து கூடியவர் குரு பகவான் தான் வீட்டை தானே பார்க்கின்றார். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானும் பார்க்கின்றார். அதிகமாக ப பணியில் இருப்பவர்களுக்கு வேலை அதிகமான பலுச்சுமையாக இருக்கும். நீங்கள் சிரமப்பட்டு சிரமப்பட்டாலும் தவறில்லை. இதனுடைய அனுபவம் எதிர்காலத்தில் மிக பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கும். சக ஊழியர்களிடத்தில் நீங்கள் கட்டாயம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற பிரச்சனைகளும் விரோதங்களும் வரலாம். தொழிலதிபர்களும் மிக மிக கவனமாக உங்களுடைய தொழிலை கவனிக்கக்கூடிய காலகட்டம். என்னதான் நீங்கள் கண்ணில் விளக்கெண்ணெய் விற்று பார்த்தாலும் ஏதோ ஒரு வகையில் தவறுகள் நடக்கலாம். அதற்கு சனியினுடைய பார்வையும் ஒரு காரணமாக அமையலாம் என்பதால் நிச்சயமாக நீங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் எல்லோரும் தொழிலதிபர்கள், சிறிய தொழிலதிபர் தொழில் சிறிய தொழில் செய்கின்றவர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் முறை சட்டப்பிரகாரம் செய்தால் சிக்கல்கள் இல்லை. இல்லை என்றால் தேவையற்ற வம்பு வழக்குகள் வரும் என்பதை கவனத்தில் கொள்க. உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய சனி பகவான் அவர் உங்கள் ராசியில் இருக்கின்றார். ஆரம்பத்தில் பதினொன்றில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு சில ச சந்தோஷத்தை கொடுத்தாலும் மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ அல்லது கடன்களோ வம்போ வழக்குகளோ தரலாம். நிச்சயமாக விட்டு கொடுத்து செல்லலாம். மாத பிற்பகுதியில் செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதினால் மா மாத பிற்பகுதியில் ஆகக்கூடிய செலவுகள் சுபவிரய செலவுகளாக இருக்கும். மாத பிற்பகுதியில் மூத்த சகோதரருடைய உறவும் மேம்படும் என்பது சாதகமான விஷயமாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். குரு பகவானுடைய பார்வையும் பிறகு தர்ம கர்மாதிகளுடைய சம்பந்தமும் மாத கடைசியில் கிடைப்பதினால் ஆகக்கூடிய செ ஆகக்கூடிய செலவுகள் சாதகமான தசாபுத்தி நடந்தால் அத்தனையும் சுபவீரிய செலவுகளாகும். குரு செவ்வாய் சம்பந்தத்தினால் அத்தனையும் சுபவீரிய செலவுகளாகும், ஆன்மீக பயணங்களாக அமையலாம். மாறாக சொ ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசை நடந்தால் ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் தேவையற்ற வீண் விரிய செலவுகள் அல்லாமல் தேவையற்ற வீண் பயணங்களும் அமையும் என்பதால் நீங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் பயணங்களை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறை முருகப்பெருமானை வணங்குவதும் கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதும் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபத்தை ஏற்றலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தையும் முருகப்பெருமானுடைய படத்தையும் வைத்து லட்சுமி நரசிம்மரையும் வணங்கலாம். முருகப்பெருமானுடன் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். முடிந்தவர்கள் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் முடிந்த வாய்ப்பு உள்ளவர்கள் உங்கள் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வந்தால் சகல விதமான சௌபாகியங்களும் உண்டாகும் என்பதே உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.